ரெண்டு நிகழ்ச்சி, ஒரு சைக்கிள் ஒரு நிகழ்ச்சி, ஒரு பேச்சு போட்டி ஒரு நிகழ்ச்சி, ரெண்டு நிகழ்ச்சி முடிச்சுட்டு நான் அங்கே போகிறேன். தமிழ்நாடு பேசி முடிச்சிட்டாங்க. நீங்கள் சேலரி அதிகமாக.
நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே என்று சொன்ன பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்து, பெரியாரின் வழித்தோன்றலாய் கையில் புத்தகத்தை ஏந்திய காரணத்தால் மாட்சிமை தாங்கிய பெண்மணியாய் இந்த மாவட்டத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்களை அன்போடு நாம் இந்த விழாவிற்கு மடியில் அமர்ந்து மடியில் அமர்ந்து அகிலத்தை காட்டும் அறிவின் பெட்டகத்தை, சிட்டாய் சிறகடிக்கும் மின்சார பறவையை, சிந்தனை தேடலின் மகுடமணியை, விரல் நுனி அசைவில் விண்ணையும் மண்ணையும் இணைக்கின்ற ஒரு இணைப்பு கருவியை கையடக்கமாயிருந்து கடலென தகவலை.
மாணவர்கள் வரிசையாக வாங்க.
மேலே போயிடலாமா? இன்புட்டு இதில் மாட்டுறான்.
காஞ்சிபுரத்தில் போனாலும் ஒரு கண்ணு, திருவள்ளூர் போனால் கண்ணு. ஆக இவ்வளவு தூரத்துக்கு இன்றைக்கு படித்தவர்கள் வந்திருக்கிறார் என்றால் உலகத்தை கஷ்டப்பட்டு புரிந்து கொள்ளதான். ஆனால் இப்பொழுது உலகத்தை சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். ஏதாவது ஒரு தலைப்பு நமக்கு தேவை என்றால் அந்த கைமணியை கை கைப்பட்ட வழியிலேயே நமக்கு எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள முடியும். ஆகையால் உங்களை அறிவாளியாக்குவதற்கு எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் உங்கள் கையில் உலகம் என்று சொல்லி மடிக்கணியை தருகிறார். இந்த மடிக்கணியை பொறுத்தவரை நான் சட்டக்கல்லூரி மாணவர்கள் சில பேர் என்னை சந்தித்து அவர்களுக்கு சரியான ஐ ஐ அதாவது சீனியர்ஸ் தரவே இல்லை அப்படின்னாங்க. நான் அப்புறம் கேட்டேன், அது கவர்மெண்ட்டே அவங்க தான் பண்ணியிருக்கான்னு சொன்னாங்க. அது ஒரு முப்பது காலேஜுக்கு மேலே நாங்கள் செய்திருக்கிறோம். பிரைவேட் காலேஜ் செய்தார், கவர்மெண்ட் காலேஜ் இருக்கிறோம். அதுக்கப்புறம் நான் சட்டமந்திரி ஆனவுடன் எனக்கு ஒரு ரெண்டு நாள் சட்டமந்திரியாக இருக்கும் பொழுது அப்பொழுது அப்போ பொதுப்பணி துறையை வச்சிருந்தேன். நான் பல ஊர்களிலே எக்கச்சக்கமாக தமிழ்நாட்டில் இருக்கிற எங்கேயாவது ஒரு பத்து இருபது காலேஜை நான் தான் கட்டி விட்டேன். அதுக்கு என்ன காரணம் என்றால், என்னோடு படித்தவர்கள் ஜட்ஜிகளாக இருந்தார்கள், என்னோடு படித்தவர்கள்.